நீங்க பாதாளத்துக்கு கீழே ஒரு முழு நகரமே மறைச்சு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதாங்க? சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சீன அரசர்களுக்கு நெருக்கடி வந்த உடனே போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு படைகள் அண்டர் கிரவுண்ட் டனல் ஒன்று கட்டியிருக்காங்க. எனிமிகள் அட்டாக் பண்ற நேரத்துல முழு நகரத்தையும் நிலத்தடியில மறைக்கணும்ன்றதுக்காக இந்த டனல்ல சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இதுக்குள்ள எஸ்கேப் ரூட் இருந்திருக்கு, hidden weapon storage, underground meeting hall, அதுவும் இல்லாம பாடி ட்ராப் கூட வச்சிருக்காங்க. சின்னதா ஒரு எனிமி உள்ள வந்தா கூட அவனை உரு தெரியாம அழிச்சிருவாங்களா. இவ்வளவு இருந்தாலும் அந்த ஒரு டனல்ல ஏர்ஃபால் சிஸ்டம் கூட இருந்திருக்காங்க. நிலத்தடியில இருந்தாலுமே சுவாசிக்க காற்று போக வழியும் இருந்திருக்கு. மேல இருந்த மக்கள் கிட்ட கூட தெரியாம இந்த ஸ்மூத்தா ஃபங்க்ஷன் பண்ணிருக்காங்க. இப்பதான் ஆர்கியாலஜி எல்லாமே இந்த ஃபுல்லா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நகரத்துக்கு கீழே நகரமா literally war city under the real world சிட்டியாவே இருந்திருக்கு. அண்டர் கிரவுண்ட் வார் டனலை இன்னும் ரகசியமா தான் வச்சிருந்திருக்காங்க. இவ்வளவு டெக்னாலஜி 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சீன மக்கள் அண்டர் கிரவுண்ட் வார் இன்னும் பாதாளத்துல இன்னும் எவ்வளவு ரகசியம் இருக்குன்னு தெரியலங்க. இதுக்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்.